நேயர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இயக்குனர் அதிதி பாலன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக அதிக வேலை எடிட்டர் ரேமன் ரேட்ரிக் கிரஸ்டாவிக்குத்தான். நான் லீனியர் பாணியில் கொஞ்சம் தவறினாலும் அயர்ச்சி தோன்றிவிடும் வாய்ப்புகள் அதிகம். போக திரைப்பட விழாக்களுக்கு சென்று வந்த படங்கள் என்றாலே மெதுவாக நகருமோ என்ற தயக்கம் உண்டாவதும் இயல்பு. அந்த அயற்சியும் தயக்கமும் நிகழாமல் பார்த்து கொள்வதில் இருக்கிறது ரெமண்டின் வெற்றி. படத்தில் இப்படி எக்கச்சக்க பிளஸ்கள் இருந்தாலும் சிற்சில லாஜிக் உறுத்தல்கள் கண்ணுக்கு தெரிவதையும் தவிர்க்க முடியவில்லை. முக்கியமாக அருவி வீட்டை விட்டு வெளியேற காரணமாக இருக்கும் அது நடைமுறையில் அப்படி நிகழ வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. முதல் பாதியில் யாருக்கும் பயப்படாத துணிச்சல்காரியாக வரும் அருவி இரண்டாம் பாதியில் எல்லாவற்றுக்கும் கலங்குவது ஏன்? ரியாலிட்டி ஷோவுக்கு வரும் 3 பேருக்கும் எந்த ஆபத்துமில்லை என முன்கூட்டியே அருவிக்கு எப்படி தெரிந்தது? குண்டுகளே தீராத அந்த துப்பாக்கியை அவ்வளவு சிறப்பாக அருவி கையாள்வது எப்படி என்ற கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் சொல்லி இருக்கலாம். இந்த சின்ன சின்ன உறுத்தல்களை தாண்டி படம் முடிந்து வெளியே வரும்போது உங்கள் ஊடாகவே சில கதாபாத்திரங்களும் பயணிக்கலாம். அது எனக்கும் உங்களை மாதிரியெல்லாம் வாழணும்னு ஆசை என சமூகம் ஒதுக்கி வைத்த ஆதங்கத்தில் பெருமும் அருவியாக இருக்கலாம். தெருவில இறங்குனா குறுகுறுன்னு பார்க்குறாங்க, அவ்வளவு அழகாவா இருக்கோம் என விரக்தியாய் பேசும் எமிலியாக இருக்கலாம். இல்லை, 4 பேர் என்ன சொல்லுவான் என கண்ணுக்கு தெரியாதவர்களை பற்றி கவலைப்பட்டு மகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும் அருவியின் அப்பாவாக இருக்கலாம். ஆனால் படம் பார்த்த அனுபவம் உடன் பயணிக்கும் கேரக்டர்களும் அவ்வளவு எளிதாக நம்ம